திருவரங்கத்தில் திருமங்கையாழ்வார் காலத்தில் ஆழ்வார் ஒரு கார்த்திகையில் கார்த்திகை அன்று நம்பெருமாளிடம் சமஸ்கிருத வேதம் போல தமிழ் வேதமான திருவாய்மொழியும் திருச்செவி சாத்தி அருள வேண்டும் என்று பிரார்த்திக்க நம்பெருமாள் அவ்வாறே அருள் புரிந்தார். ஆழ்வார் திருநகரியிலிருந்து இதற்காக நம்மாழ்வாரை எழுந்தருளச் செய்து திருவரங்கம் அழைத்து வந்தார்கள். மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி முதல் பஞ்சமி முடிய 10 நாள் உற்சவத்தை திருமங்கையாழ்வார் மிகச் சிறப்பாக நடத்தினார். இந்த உற்சவம் திரு அத்யயன உற்சவம், அதாவது மோஷோத்சவம், திருவாய்மொழி திருநாள் என்றெல்லாம் அழைக்கப்பட்டது. உற்சவம் முடிந்ததும் நம்மாழ்வார் மீண்டும் ஆழ்வார் திருநகரி ஆஸ்தானம் எழுந்தருள்வார். திருமங்கையாழ்வார் எழுந்தருளியிருந்த வரை இந்த உற்சவம் மிக அற்புதமாக நடைபெற்றது. ஆனால் அவர் காலத்துக்கு பின் இது நடக்கவே இல்லை. ஆழ்வார் காலத்துக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் ஸ்ரீமன் நாதமுனிகள் திருவரங்கம் திருக்கோயில் நிர்வாகத்தை ஏற்று நடத்திய போது திருமங்கையாழ்வார் நடத்திய திருவாய்மொழி திருநாள் பற்றி அறிந்து அந்த உற்சவத்தை மீண்டும் தொடங்கி நடத்த விரும்பினார். திருவாய்மொழிக்கு மட்டும் நடந்த உற்சவத்தை அனைத்து ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தங்களுக்குமான விழாவாக நடத்த திட்டமிட்டு அதன்படி 21 நாள் திரு அத்யயன உற்சவமாக நடத்தினார். வைகுந்த ஏகாதசிக்கு முந்தைய 10 நாட்களில் பிரதமை தொடங்கி பகல் 10, காலை முதல் மதியம் வரை, சில நாட்களில் மாலை வரை முதலாயிரம் இரண்டாம் ஆயிரம் பிரபந்தங்களை அழகிய மணவாள பெருமாள் திருமுன்பு சேவிக்க வழிவகுத்தார். ஏகாதசி முதல் 10 நாட்களில், அதாவது இராப்பத்து என்ற பெயரில் திருமங்கையாழ்வார் நடத்தியபடி திருவாய்மொழி சேவிக்கச் செய்தார். 21வது நாள் இயற்பா பாசுரங்கள் சேவிக்கப்பட்டன. இந்த உற்சவத்துக்காக முன்பு போலவே நம்மாழ்வாரும் ஆழ்வார் திருநகரில் திருவரங்கம் எழுந்தருளினார். இப்படி நம்பெருமாள் திருமுன்பு தாள இசை அபிநயத்தோடு பாடுவோர் அரையர் என்று அழைக்கப்பட்டனர். அரையர் என்றால் தலைவர், அரசன் என்று பொருள்படும். திவ்ய பிரபந்த பாசுரங்கள் பாடுவதில் தலைவர் அரசன். இதுவே அறைதல், உரைத்தல் என்று பொருள்பட அரையர் என்றும் சொல்லப்படுகிறது. அரையர்கள் பிரபந்தங்களை சேவிப்பதால் இந்த வைபவம் அரையர் சேவை என்று அழைக்கப்பட்டது. இவர்கள் செந்தமிழ் வேதியர், இசை பாடுவோர் என்றும் கொண்டாடப்பட்டார்கள். திருமங்கையாழ்வார் திருக்கார்த்திகை உற்சவத்தில் தாமே திருநடந்தாண்டகத்தை தேவகானத்தில் பாடி பெருமாளை உகப்பித்து திருவாய்மொழிக்கு வேத சாமியமும் இராப்பத்து திருநாளில் வேதங்களோடு திருவாய்மொழியை இரவிலேயே பெருமாள் முன்பு சேவிக்கும்படியும் அதற்கு நம்மாழ்வார் அர்ச்சாவதார திருமணி எழுந்தருள பண்ணி அற்புதமான கைங்கரியங்களுக்கு உபகார ஸ்மிருதியாக நன்றிக்கடனாக பகல் பத்து உற்சவத்துக்கு முதல் நாள் இரவு சுக்லபட்ச அமாவாசை அன்று திருநெடுந்தாண்டகம் செவிக்கச் செய்தார். இந்த தொடக்கத்தையும் கணக்கில் கொண்டால் 22 நாள் உற்சவத்தை நாதமுனிகள் ஆரம்பித்து வைத்தார். நாதமுனிகள் முதன் முதலாக தாமே அரையர் சேவையை அரங்கேற்றிய போது நம்பெருமாள் அரையருக்கான பிரத்யேக குல்லாய், அதாவது திருச்சின்னங்கள் பொறித்த நீண்ட சிவப்பு குல்லாய், நீண்ட திருப்பரியட்டம், மாலை ஆகியவற்றை பிரசாதித்து அருளினார். அவற்றை அணிந்து கொண்டு நாதமுனிகள் திருநெடுந்தாண்டகம் தொடங்கி பகல் பத்து ராப்பத்து உற்சவத்தை மிகவும் சிறப்பாக நடத்தினார். நாதமுனிகளோடு அவரது மருமக்கள் மேலே அகத்தாழ்வானும் கீழே அகத்தாழ்வானும் இணைந்து இந்த அரையர் சேவையை நடத்தினர். நாதமுனிகள் காலத்துக்கு பிறகு மருமக்கள் தொடர்ந்து நடத்தினார்கள். அதன்பின் அவர்கள் ஸ்ரீமன் நாதமுனிகள் வம்சாவழியில் வழி வழியாக வந்த அரையர்கள் இன்று வரை அந்த அரையர் சேவையை சிறப்பாக நடத்தி வருகின்றனர்.